Wise World சேனலுக்கு வரவேற்கிறோம். எனது பெயர் எல்லி. நாங்கள் உறுதியளித்தபடி மற்றொரு அபிமான வீடியோவுடன் மீண்டும் வந்துள்ளோம். இன்றைய காணொளி இந்தியாவின் தேசிய பறவையான மயில் பற்றியது. இன்று இந்த அற்புதமான பறவைகளின் கண்கவர் உலகில் நாம் மூழ்கி உலகம் முழுவதும் இருக்கும் பல்வேறு வகைகளை வெளிப்படுத்துகிறோம். ஃபாசியானிடே குடும்பத்தைச் சேர்ந்த பாவோ மற்றும் அஃப்ரோபாவோ என அறிவியல் ரீதியாக அறியப்படும் மயில்களில் மூன்று முதன்மை வகைகள் உள்ளன. இதில் இந்திய மயில், பச்சை மயில் மற்றும் காங்கோ மயில் ஆகியவை அடங்கும். ஒவ்வொன்றும் தனித்தனி குணாதிசயங்களைக் கொண்ட இந்த மயில்கள் இயற்கையின் படைப்பாற்றல் மற்றும் பன்முகத்தன்மைக்கு சான்றாக உள்ளன. ஆழமான நீல நிற கழுத்தும் அழகான வால் இறகுகளும் கொண்ட இந்த பறவை தெற்காசியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளை பூர்வீகமாகக் கொண்டது. இது இந்தியாவின் தேசிய சின்னமாகவும் உள்ளது. இது கருணை, பெருமை மற்றும் அழகு ஆகியவற்றை குறிக்கிறது. அதன் பச்சை மற்றும் வெண்கல உடலால் வேறுபடுத்தப்பட்ட ஒரு இனம் பச்சை மயில் தென்கிழக்கு ஆசியாவின் வெப்பமண்டல காடுகளில் காணப்படுகிறது. பசுமையான பின்னணியில் அதன் துடிப்பான இறகுகளை வெளிப்படுத்துகிறது. மயிலைப் போலல்லாமல் இந்த இனத்தின் ஆண்களும் பெண்களும் ஒரே மாதிரியாக இல்லாவிட்டாலும் நிறங்கள் மற்றும் வடிவங்களை கொண்டுள்ளனர். மூன்று மயில்களில் மிகவும் தனித்துவமானது காங்கோ மயில் ஆகும். ஆண் மயில் நீலம், பச்சை மற்றும் தங்கம் ஆகியவற்றின் கலவையை காட்டுகிறது. மேலும் பெண்கள் மிகவும் அடக்கமானவை, இருப்பினும் சமமாக வேலை நிறுத்தம், சிவப்பு பழுப்பு நிறம். இந்த வகை மயில் ஆப்பிரிக்க மழைக்காடுகளுக்கு சொந்தமானது. இது அதன் ஆசிய சகாக்களிலிருந்து வேறுபட்டது. இந்திய மயில் அதன் சின்னமான நீலம் மற்றும் தங்க இறகுகள் தெற்காசியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து வருகிறது. பச்சை மற்றும் வெண்கலத்தால் அலங்கரிக்கப்பட்ட பச்சை மயில்கள் தென்கிழக்கு ஆசியாவின் வெப்பமண்டல காடுகளில் தங்கள் வீட்டை உருவாக்குகின்றன. இறுதியாக காங்கோ மயில் அதன் தனித்துவமான வண்ண கலவையுடன் ஆப்பிரிக்க மழைக்காடுகளில் வாழ்கிறது. இது அழகான பறவை மட்டுமல்ல, இது பூமியில் வாழும் நம்ப முடியாத பன்முகத்தன்மைக்கு ஒரு சான்றாகும். இது மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக உருவாகி வரும் ஒரு உயிருள்ள கலை. வகையான மயில்களையும் அவற்றின் இயற்கையான வாழ்விடங்களில் பார்க்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். அவர்கள் வீடு என்று அழைக்கும் நிலப்பரப்புகளுக்கு வண்ணமும் அழகும் சேர்க்கிறது. உண்மையில் மயில்களின் உலகம் அவற்றின் இறகுகளைப் போலவே வண்ணமயமானது, பன்முகத்தன்மை மற்றும் துடிப்பான அழகு நிறைந்தது. அது ஒருபோதும் ஆச்சரியப்படுவதை நிறுத்தாது. ஆர்வமாக இருங்கள், நமது இயற்கை உலகின் அதிசயங்களை கண்டுபிடியுங்கள். வீடியோவில் இருப்பதற்கு நன்றி. எங்களின் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தது என நம்புகிறோம். எங்கள் சேனலில் உள்ள மற்ற எல்லா வீடியோக்களையும் வெவ்வேறு மொழிகளில் கொண்டு வர முயற்சிப்போம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுடன் இணைந்திருக்க எங்கள் சேனலுக்கு குழு சேரவும். நன்றி.